அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருமணங்களில் ஃபோட்டோ மற்றும் வீடியோ எடுக்கலாமா? இது பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன என்ற கருத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் முதலில் ஓர் அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனைகள் வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நேர் வழி காட்டக்கூடிய போதனைகளாகத்தான் திருக்குரானுடைய வசனங்களும் நபிகளாருடைய பொன்மொழிகளும் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் முதலில் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் திருமணங்களில் போட்டோ வீடியோ எடுப்பது தொடர்பான வழிகாட்டுதல் என்பது வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தேவையானவை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, திருமணத்தை பற்றி பேசக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் எந்த திருமணம் குறைந்த செலவில் நடைபெறுகிறதோ அதுவே இறை அருள் பெற்ற திருமணம் என்று சொல்லுகிறது. அஹ்மத் என்று சொல்லக்கூடிய நபிகளாருடைய பொன்மொழிகளின் தொகுப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நூல் அஹ்மத். இந்த நூலில் 23,388வது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. எந்த திருமணம் குறைந்த செலவில் நடைபெறுகிறதோ அந்த திருமணத்தில் தான் இறைவனுடைய அருள் இறங்கும், அந்த திருமணத்திற்கு தான் இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்பது அந்த வாசகம். திருமணத்தை குறைந்த செலவில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் திருமணத்திற்கு ஆகக்கூடிய செலவுகள் என்னென்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய திருமணத்தை பொறுத்தவரை அது மிக எளிமையானதாக, மிக புரட்சிகரமானதாக, மிக சிக்கனமானதாக நடத்தப்பட வேண்டிய ஒன்று என்பதுதான் இஸ்லாமிய வழிகாட்டுதல். அப்படி இருந்தும் செலவு என்ற வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதே என்று பார்த்தால் இரண்டு வகையான செலவுகளை இஸ்லாம் திருமணத்தில் அனுமதிக்கிறது. ஒன்று, திருமணத்தின் பொழுது மணமகன், அதாவது மாப்பிள்ளை மணப்பெண்ணுக்கு தரக்கூடிய மகர் என்று சொல்லப்படக்கூடிய மணக்கொடை, இது ஒரு செலவு. திருமணத்திற்காக திருமணத்தையொட்டி மணமகன், அதாவது மாப்பிள்ளை செலவில் தரப்படக்கூடிய ஒரே ஒரு விருந்து, திருமணத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோலாம் விருந்து கிடையாது. திருமணத்தை ஒட்டி ஒரே ஒரு விருந்து தான், அது மாப்பிள்ளை செலவில் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு பெயர் தான் வலிமா விருந்து என்று சொல்லப்படும். இந்த இரண்டு செலவுகள் தான். ஒன்று மணக்கொடை எனப்படும் மகருக்கான செலவு, இன்னொன்று வலிமா எனப்படும் திருமண விருந்துக்கான செலவு. இந்த இரண்டு செலவுகளைத்தான் இஸ்லாம் திருமணத்தை ஒட்டி அங்கீகரிக்கிறது, அனுமதி வழங்குகிறது. இதில் முதல் வகையாக இருக்கக்கூடிய மகர் என்று சொல்லப்படக்கூடிய மணக்கொடையை பொறுத்தவரை அது இவ்வளவுதான் கொடுக்கப்பட வேண்டும் என்று யாரும் முடிவு செய்ய முடியாது. ஏனென்றால் அதற்கான அதிகாரத்தை இறைவன் மணப்பெண்ணுக்கு வழங்கியிருக்கிறான். அவள் எதை மகராக கேட்க வேண்டும் என்று விரும்புகிறாளோ அதை கேட்டுக்கொள்ளலாம். அதற்கான அதிகாரம், அதற்கான எல்லையை முடிவு செய்தல் என்பது அந்த பெண் வசம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
எனவே அதில் செலவை குறைத்தல் என்பதை நாம் முடிவு செய்ய முடியாது. அப்படி என்றால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செலவு விருந்துக்கான செலவுதான். அதை எந்த அளவிற்கு எளிமையாக செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு செய்து கொண்டால் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த செய்தி முடிவு பெற்று விடுகிறது. அப்படி இருக்க இங்கு போட்டோ, வீடியோ என்பதெல்லாம் தேவையற்றவை என்பதுதான் உண்மை. அடிப்படையான செலவுகளையே குறைத்து கொள்ள வேண்டும் என்றால் இதுவெல்லாம் தேவையற்ற செலவுகள், வீணான செலவுகள் என்பதுதான் இஸ்லாமிய பார்வை. சமூக ஆர்வலர்கள், பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை களைய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அனைவருக்குமே இது தெளிவாக புரியும். அதையெல்லாம் கடந்து இந்த திருமணங்களில் எடுக்கக்கூடிய போட்டோ, வீடியோ இவற்றால் மிகப்பெரிய பெண்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கும் வழிவகை செய்கிறது. திருமணங்களில் வெளியிலிருந்து ஆட்களை வரவழைத்து போட்டோ, வீடியோ கவரேஜ் எல்லாம் எடுக்கப்படுகிறது. அது போன்ற சந்தர்ப்பங்களில் இயல்பாக ஆடை விஷயத்தில் ஒழுக்கம் பேணக்கூடிய பலர் போட்டோக்களில் நாம் முழுமையாக தெரிய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய ஆடை அணிகலன்களை வெளிக்காட்டுவதற்காக ஒரு பெண் எப்படியெல்லாம் ஆடை அணிய வேண்டும், ஆடை விஷயத்தில் ஒழுக்கம் பேண வேண்டும் என்று இறைவன் கற்றுத் தந்திருக்கிறானோ அந்த எல்லைகளை, வரம்புகளை எல்லாம் மீறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இருப்பவர்களில் யார் சற்று கூடுதல் அழகுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களையே குறிவைக்கக்கூடிய நிலை அந்த வீடியோ போட்டோ எடுக்கக்கூடிய அந்த நபருக்கு ஏற்படுகிறது. அவர்களையே திரும்ப திரும்ப காட்டக்கூடிய ஒரு சூழல், வாய்ப்பு ஏற்படும் என்று சொன்னால் அவர்களிடத்துல பேச்சு கொடுக்கக்கூடிய சூழல், அதையும் கடந்து வாய்ப்பு ஏற்பட்டால் அவர்களுடைய தொலைபேசி எண்களை வாங்கக்கூடிய சூழல், அதை தொடர்ந்து அவர்களுக்கு மத்தியில் பேச்சு பரிமாற்றம், பல தவறான விளைவுகள் அனைத்திற்குமே வழிவகுப்பது இந்த வீடியோ போட்டோ கவரேஜ் தான் என்பதை மறுப்பதற்கில்லை. அன்பானவர்களே, விரும்பாத ஒருவர் இருந்தால் கூட அவரை திரும்ப திரும்ப ஃபோக்கஸ் செய்யக்கூடிய நிலைகளை எல்லாம் அவர்கள் செய்வதை, அதனால் ஏற்படக்கூடிய விபரீத விளைவுகள், பெண்களுக்கான பாதுகாப்பற்ற நிலை, இதையெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். எனவே ஒட்டுமொத்த திருமணங்களிலும், வெறும் இஸ்லாமிய திருமணங்களில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திருமணங்களிலும் செலவுகள் குறைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டால் இதுபோன்ற போட்டோ, வீடியோ போன்ற வீணான விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்படும், பொருளாதாரம் பாதுகாக்கப்படும், பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள். திருமணம் என்பது எளிமையானதாக ஆக்கப்பட்டால் முதிர் கன்னிகள், அதிகமான வயதாகியும் இன்னும் திருமணமாகாமல் தேங்கி கிடக்கிறார்களே கன்னி பெண்கள், அவர்களுக்கு ஒரு அழகிய விடிவு காலம் ஏற்படும். சமூகம், பொருளாதாரம், பாதுகாப்பு அனைத்தையும் கருத்தில் கொண்டு இஸ்லாம் இந்த போதனையை நமக்கு வழங்குகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.